குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரே போற்றி. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க 3 பேரும் சேர்ந்து கன்னிராசியில இருந்தா என்ன மாதிரியான பலன் அப்படின்னு சகோதரி மீனா கேட்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கான பதில் என்னன்னா, பொதுவா இந்த 3 கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து எந்த பாவகத்துல இருந்தாலும் சரி அது நற்பலன்களை தான் தரும், கெடுபலன்களை தராது அப்படின்னு நம்ம இங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதாவது என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை, இப்போ சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை, தன்னோட ஆயுளுக்குமே வந்து நிரந்தரமா ஒரு செல்வ மிகுந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரியும் சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ற சூழ்நிலையும் இந்த 3 கிரகங்களும் சேர்ந்திருக்க ஜாதகருக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க தாராளமா சொல்லலாம். அதோட அளவை பொறுத்த வரைக்குமே சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 3 கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி வீடாவோ இல்ல உச்ச வீடாவோ இருந்துச்சு அப்படின்னா அதீத பலனை அது கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. இப்போ கன்னி வீடு அப்படின்றது புதனோட உச்ச வீடு. அந்த இடத்துல சுக்கிரன் நீசமாகறாரு அப்படின்றது பொதுவான ஒரு பலன். அதை நம்ம பொதுவா எடுத்தாலுமே இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே அவர் நீச பங்க ராஜயோகத்துக்கு போறாரு அப்படின்றதை நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். அவரு 2 பேரும் சேர்ந்து சூரியனோடய சேர்ந்திருக்காங்க அப்படின்றப்ப அது அதீத பலனை கொடுத்து இந்த ஜாதகரோட வாழ்க்கை அப்படின்றது ஒரு அந்தஸ்து மிக்க ஒரு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையா இருக்கும். இவங்கள்ட்ட வந்து அறிவுரை வந்து 4 பேர் கேட்டு அவங்க 4 பேருக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஒரு செல்வ செழிப்போட ஒரு வாழ்ற வாழ்க்கையா இருக்கும் அப்படின்றத நம்ம தாராளமா இங்க சொல்லலாம். அதே நேரத்துல இந்த சுக்கிரனால கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமுமே வந்து சிறப்பாவே இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஏன் என்ன காரணம்னா, சுக்கிரனுக்கு கன்னி வீடு நீசம் அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்க வேண்டிய தேவை இல்லை. பொதுவாகவே சுக்கிரன் கண்ணில இருந்தாலுமே அவர் எல்லாருக்குமே நீச வேலை செய்வாரா அப்படின்னா அப்படியும் கிடையாது. ராசி லக்னம் எந்த நான் கேந்திரத்துல இருக்காரா திரிகோணத்துல இருக்காரா இதெல்லாம் பொறுத்துமே மாறும். அதனால வந்து சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல இருந்தாலே அது ஒரு நல்ல யோகம். உங்களோட ஜாதகத்துல ஒரு புதன் வந்து உச்சமா இருக்காரு, உச்ச புதனோட வந்து சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்காருன்றப்ப நீங்க நல்ல புத்தி கூர்மையுடைய நபராகவும் பொருளாதாரத்திலையும் செல்வ செழிப்பு அந்தஸ்து மிக்க வாழ்க்கையிலையும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்கன்றதுலையும் இதுல மாற்று கருத்து இல்லைன்றதை நம்ம இங்க தாராளமா சொல்லிக்கலாம். RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.